அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, இதற்கு பின்னரும் உம்மை நம்பிக்கை கொள்ளாமல் அவர்கள் புறக்கணிப்பார்களேயானால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த விசமிகளை நன்கறிவான். நபியே, அவர்களை நோக்கி கூறுவீராக, வேதத்தை உடையவர்களே, நமக்கும் உங்களுக்கும் ஒரு சமத்துவமான விஷயத்தில் பக்கம் வருவீர்களாக. அதாவது, நாம் அல்லாஹ்வை தவிர வேறொன்றையும் வணங்க மாட்டோம், நாம் அவனுக்கு எதையும் இணையாக்க மாட்டோம், நம்மில் ஒருவரும் அல்லாஹ்வை தவிர எவரையும் இறைவனாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறுங்கள். நம்பிக்கையாளர்களே, இதையும் அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்கள், அவன் ஒருவனுக்கே வழிபட்டவர்கள் என்று நீங்கள் சாட்சி கூறுங்கள் என்று நீங்கள் கூறிவிடுங்கள். வேதத்தையுடையவர்களே, இப்ராஹீமை பற்றி அவர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ தான் இருந்தார் என்று ஏன் வீணே தர்க்கம் செய்து கொள்கிறீர்கள்? யூதர்களுடைய வேதமாகிய தௌராத்தும் கிறிஸ்தவர்களுடைய வேதமாகிய இஞ்சிலும் அவருக்கு வெகு காலத்திற்கு பின்னரே அருளப்பட்டன. இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? நீங்கள் கொஞ்சம் அறிந்த விஷயத்தில் வீணாக இதுவரை தர்க்கித்துக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் ஒரு சிறிதும் அறியாத விஷயத்திலும் ஏன் தர்க்கிக்க முன் வந்து விட்டீர்கள்? அல்லாஹுதான் இவை அனைத்தையும் நன்கறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இப்ராஹிம் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. எனினும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்ட நேரான கொள்கையுடைய முஸ்லிமாகவே இருந்தார். மேலும் அவர் இணை வைத்து வணங்குபவராகவும் இருக்கவில்லை. நிச்சயமாக இப்ராஹிமுக்கு மனிதர்கள் நெருங்கியவர் எவர் என்றால் அவரை பின்பற்றியவர்களும் இந்த நபியும் இவரை பின் நம்பிக்கை கொண்டவர்களும் தான். அல்லாஹ் இந்த நம்பிக்கையாளர்களை நேசித்து பாதுகாப்பான். வேதத்தையுடையவர்களில் ஒரு கூட்டத்தார் உங்களை வழிகெடுத்திட விரும்புவா விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களையே தவிர உங்களை வழிகெடுத்துவிட முடியாது. இதை அவர்கள் உணர்வதில்லை. வேதத்தையுடையவர்களே, நீங்கள் பல அத்தாட்சிகளை கண்டதன் பின்னரும் அல்லாஹுடைய வசனங்களை ஏன் நிராகரிக்கிறீர்கள்? வேதத்தையுடையவர்களே, உண்மையை பொய்யுடன் ஏன் கலக்கிறீர்கள்? நீங்கள் நன்கறிந்து கொண்டே உண்மையை ஏன் மறைக்கிறீர்கள்? வேதத்தையுடையவர்களில் ஒரு கூட்டத்தினர் தங்கள் இனத்தாரை நோக்கி கூறுகின்றனர், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தை காலையில் நம்பிக்கை கொண்டு மாலையில் அதை நிராகரித்து விடுங்கள். இதனால் நம்பிக்கை கொண்ட அவர்களும் குழப்பமடைந்து தங்கள் நம்பிக்கையிலிருந்து விலகிவிடக் கூடும் என்றும், உங்கள் மார்க்கத்தை பின்பற்றியவர்களை தவிர மற்ற மற்றெவரையும் நீங்கள் நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். இதற்கு நபியே கூறுவீராக, உண்மையான நேர்வழி அல்லாஹ்வின் நேர்வழிதான். மேலும் அவர்கள் தங்கள் இனத்தாரை நோக்கி, உங்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்று ஒரு வேதம் மற்றவருக்கும் கொடுக்கப்படும் என்பதையோ அல்லது அந்த நம்பிக்கையாளர்கள் உங்கள் இறைவன் முன்பாக தர்க்கித்து உங்களை வெற்றி கொள்வார்கள் என்பதையோ நம்பாதீர்கள் என்றும் கூறுகின்றனர். அதற்கு நபியே கூறுவீராக, வேதம் என்னும் பெரும் பாக்கியம் நிச்சயமாக அல்லாஹ்வின் கையில்தான் இருக்கிறது. அதை அவன் விரும்பியவர்களுக்கே கொடுக்கிறான். அல்லாஹ் மிக விசாலமானவன், மனிதர்களின் தகுதியை நன்கறிந்தவன் ஆவான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறான். அவன் மகத்தான கொடையுடையவன் ஆவான். நபியே, வேதத்தையுடையவர்களின் சிலர் இருக்கின்றனர். அவர்களிடம் நீர் ஒரு பொற்குவியலையோ நம்பி ஒப்படைத்த போதிலும் ஒரு குறையுமின்றி உம்மிடம் திரும்ப செலுத்தி விடுவார்கள். அவர்களில் வேறு சிலரும் இருக்கின்றனர். அவர்களிடம் நீர் ஓர் அற்ப நாணயத்தையே நம்பி ஒப்படைத்தாலும் அதற்காக நீர் வம்பு செய்து அவர்கள் தலைமேல் நிற்காதவரை அதை திரும்ப கொடுக்க மாட்டார்கள். இதன் காரணம், தங்கள் இனம் அல்லாத மற்ற பாமர விஷயத்தில் நாம் என்ன கொடுமை செய்த போதிலும் அதற்காக நம்மை குற்றம் பிடிக்க வழியில்லை என்று அவர்கள் பகிரங்கமாக கூறுவதுதான். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ் தங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் மீது பொய் கூறுகின்றனர். உண்மை அவ்வாறல்ல. எவர்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி இறைவனுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்கள்தான் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் இத்தகைய இறையச்சமுடையவர்களை நேசிக்கிறான். எவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த வாக்குறுதியையும் தங்கள் சத்தியங்களையும் சொற்ப விலைக்கு விற்றுவிடுகிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் நிச்சயமாக ஒரு நற்பாக்கியம் இல்லை. மேலும் அல்லாஹ் மறுமையில் அவர்களுடன் விரும்பி பேசவும் மாட்டான். அன்புடன் அவர்களை இறுதி நாளில் திரும்பி பார்க்கவும் மாட்டான். அவர்களை புனிதப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு.